டிஃபெண்டர் அருண் அவர்களை லைன் நம்பர் போக சொல்லி சீக்கிரம் போப்பாருன்னு. Thanks பா.
டேய் வசந்த், சூர்யா எங்கடா?
மறுபடியும் சொல்றோம், இரு அணிகளுக்கும் சிறப்பு பாராட்டுகள். ஏன்னா சொன்ன டயத்துல களத்துல இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி இதற்கு அடுத்த போட்டியாக ஏவிபி வல்லாளப்பட்டி, செவன் லைன்ஸ் புதுச்சுக்காம்பட்டி. அதற்கு அடுத்து கடைசி ஆட்டமாக ஜாலி பாய்ஸ் பதினெட்டாங்குடி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய இடையப்பட்டி. ரெடியா இருங்க. முதல் வெற்றி புள்ளி ஃபார் பதினெட்டாங்குடி. மறுபடியும் ஒரு வெற்றி புள்ளி ஃபார் பதினெட்டாங்குடி. 2. வல்லாளப்பட்டி இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை.
நீ அந்த மாதிரி அடிச்சிருக்கியா? அடுத்த பார்த்தா.
இந்த ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிடமே ஏபிபி வல்லாளப்பட்டி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய செவன் லைன்ஸ் புதுச்சுக்காம்பட்டி ரெடியா இருங்க. மழை மழை விழுகிற மாதிரி இருக்கு. அதனால நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க கோஆப்ரேட் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆட்டத்தை நாங்கள் விரைவாக முடிக்க முடியும்.
உள்ள
Do or die. Third raid do or die raid for Vallalapatti. ஒன்று பாயிண்ட் எடுக்கணும், இல்லை பாயிண்ட் கொடுக்கணும்.
1 point Pathinettankudi. Do or die for Pathinettankudi. Do or die for Pathinettankudi. Third raid.
நம்ம டீமுக்கு சொந்தமானது. அட சும்மாடா நீ வேற. இல்ல இல்ல, அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆ? நான் கடைக்கு நாளைக்கு வர்றேன். நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு ஆளுக்கு ஒரு செயின் மட்டும் போட்டு விடு போதும். ஆ? சொல்லுவேன்.
3-1. பதினெட்டாங்குடி 3 வெற்றி புள்ளிகள், வல்லாளப்பட்டி 1 வெற்றி புள்ளிகள். வல்லாளப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள், பதினெட்டாங்குடி 3 வெற்றி புள்ளிகள். 3-2. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். 3-3. Time out.
யாரு?
2 points Vallalapatti. 5-2. 5-3. Vallalapatti 5, பதினெட்டாங்குடி 3.
சூப்பர் டேக்கிள். நான் வந்ததுக்கு அப்புறம் பார்க்குற முதல் சூப்பர் டேக்கிள். பாராட்டுகள். 18.
கொண்டு ஒரு லைட் தேவை, வாயிலோட சுட்டிட்டு
Do or die. பதினெட்டாங்குடி do or die. பதினெட்டாங்குடி 2 வெற்றி புள்ளிகள். 8-5. பதினெட்டாங்குடி 8, வல்லாளப்பட்டி 5. 9-5. பதினெட்டாங்குடி 9 வெற்றி புள்ளிகள், வல்லாளப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள்.
என்ன சார்? வீட்டில் ஒரு
பதினெட்டாங்குடி 9, வல்லாளப்பட்டி 5. 4 புள்ளி முன்னிலை. Bonus Vallalapatti. First half over. இந்த போட்டிக்கு சிறப்பு பரிசு வழங்கிய அண்ணன் மார்க்கெட் செல்வம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது. ஒரு நினை இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே 13-6. பதினெட்டாங்குடி 13, வல்லாளப்பட்டி 6. இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஏவிபி வல்லாளப்பட்டி அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய செவன் லைன்ஸ் புது சுக்காம்பட்டி ரெடியா இருங்க. 1 பாயிண்ட். செகண்ட் ஹாஃப் போய்கிட்டு இருக்கு. அதனால ஏவிபி வல்லாளப்பட்டி, செவன் லைன்ஸ் புது சுக்காம்பட்டி ரெடியா இருங்க. கடைசி ஆட்டமாக ஜாலி பாய்ஸ் பதினெட்டாங்குடி மற்றும் இடையப்பட்டி.
அவன் குடிப்பான்டா. மெண்டல் மயிறு மாதிரி வேணும் கூட ஆல்டர் போடா.
13-7. வல்லாளப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள், பதினெட்டாங்குடி 13 வெற்றி புள்ளிகள், 6 புள்ளிகள் முன்னிலை.
டேய் வாடா ஊதாடா, ஏன்டா பேசிட்டு இருக்க?
அம்பையர் நடுவர் தீர்ப்பு இறுதியானது. No more arguments.
ஓட்ட. டேய் டேய், ஒண்ணுமில்ல, 5 டிஃபென்ஸ் பிரச்சனை மாத்தி மாத்தி ஒரே நிக்காத. நில்றா, கீழே நில்றா, சரி.
பதினெட்டாங்குடி 13, do or die. பதினெட்டாங்குடி do or die third raid. 13 பதினெட்டாங்குடி, வல்லாளப்பட்டி 8 வெற்றி புள்ளிகள். Do or die.
டேய் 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 டேய், எந்திரிச்சு வாடா. அவனை கூப்பிடுறா, அவனை கூப்பிடுறா, அவனை கூப்பிடுறாங்கடா. அவனை அட்றா தலையிலே. டேய் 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 டேய்.
9-13. வல்லாளப்பட்டி 9, பதினெட்டாங்குடி 13 வெற்றி புள்ளிகள்.
சபாஸ்டா. அடி அவ்வளவுதான். தட்டுறா.
14-9. பதினெட்டாங்குடி 14, வல்லாளப்பட்டி 9.
இங்க பிடி, நீ இங்க பிடி, நீ ஃபாலோ பண்ணு. டேய், நீ ஃபாலோ பண்ணு. சரியா?
உண்டி அந்த வருதே. அவன் எங்க ஸ்கூல் எங்க கிளாஸ் தான்டா.
AVP Vallalapatti 7 lines Puduchukkampatti ரெடியா இருங்க.
இல்ல அவர்
ஈச் ஒன் பாயிண்ட். நடுவர் தீர்ப்பு இறுதியானது. Do or die raid. Last 5 minutes.
Rubber band.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே
அந்த அங்க ஒரு லப்பர் பேண்ட்.
10 வெற்றி புள்ளி. Super raid. Last 4 minutes. 13 Vallalapatti, 17 பதினெட்டாங்குடி.
4 point leading.
17-13. பதினெட்டாங்குடி 17 வெற்றி புள்ளிகள், வல்லாளப்பட்டி 13 வெற்றி புள்ளிகள்.
ரைடு டேய் ரைடு சும்மா இருக்கு சொல்லு ஒரு அளவு.
4 புள்ளிகள் முன்னிலையில் பதினெட்டாங்குடி. ஈச்சா. 18-14, 4 புள்ளிகள் முன்னிலையில் பதினெட்டாங்குடி. Last 3 minutes of the play. 4 புள்ளிகள் முன்னிலையில் பதினெட்டாங்குடி.
Time out sir.
Time out. Or die third raid, do or die raid. பதினெட்டாங்குடி.
காலையிலே ஆன்லைனில் தான் இருக்கீங்க. காலையிலே 5 மணிக்கு 5 மணிக்கு ஆன்லைனில் தான் இருந்தீங்க.
எடுத்துருவாங்க.
15-18, 3 கடைசி 2 நிமிடங்கள். 3 புள்ளிகள் முன்னிலையில் பதினெட்டாங்குடி. Last 2 minutes.
20-18. கடைசி ஒரு நிமிடம். 2 புள்ளிகள் முன்னிலையில் வல்லாளப்பட்டி.
வலிக்குதுடா.
AVP Vallalapatti 7 lines Puduchukkampatti உள்ள வாங்க. AVP Vallalapatti 7 lines Puduchukkampatti. 20-18. 2 புள்ளிகள் முன்னிலையில் வல்லாளப்பட்டி. Do or die third raid பதினெட்டாங்குடி. இந்த போட்டியில் நண்பர்கள் கூட்டம் வல்லாளப்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஏவிபி வல்லாளப்பட்டி 7 லைன்ஸ் புதுச்சுக்காம்பட்டி உடனடியாக உள்ளவாங்க. AVP Vallalapatti 7 lines.